Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்குறோம். இதான் லேண்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போங்க 50 சென்ட். அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி பார்க்குறது வந்து 1 ஏக்கரா 30 சென்ட் இருக்குதுங்க. இது ஒன்று தான் அந்த ரோட்டில் இருக்குதுங்க. வேறு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. சூப்பரான லேண்டுங்க. 1 ஏக்கர் 30 சென்ட் மொத்தமாக வந்து 1.5 கோடி ரூபா கேட்குறாங்க. சூப்பரான லேண்டுங்க. நிறையா பேர் வந்து பார்த்துட்டு போனீங்க, வாங்காம விட்டீங்க. இதையும் வாங்காம விட்டீங்கன்னா இந்த ரோட்டில் ஒன்றும் இடம் கிடையாதுங்க. பாருங்கள், அந்த மண்டபத்துக்கிட்ட இருக்கிறது எல்லாமே முடிஞ்சதுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் லொக்கேஷன் எடுக்கிறதுக்காக வந்துருக்கிறோங்க. இந்த ஒரு லேண்ட் இருக்குதுங்க. இதையும் மிஸ் பண்ணிங்கன்னா உன்னை வந்து இந்த ரோடு பேஸில் வந்து லேண்டு கிடையாதுங்க. இல்லை இவ்வளோ பட்ஜெட் இல்லைன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒரு ஏக்கர் 30 சென்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வழியோட மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியே வருங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக 1 ஏக்கர் 30 சென்ட் சேர்ந்து 80 லட்சம் ரூபாய்ங்க. அதுலேருந்து கம்மி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அந்த ரேட்டுக்கு இந்த ஏரியாவில் பூமி கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு ஐடியா இருந்தால் அதையும் வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு அது வேண்டாம், இந்த ரோட்டு மேலே 1 ஏக்கர் 30 சென்ட் ஏக்கரா 1.5 கோடி சொல்கிறீங்க, அதே பரவாயில்லைனாலும் அதையும் வாங்குங்க. சூப்பரான லேண்டுங்க. பாருங்கள், அந்த தென்னை மரத்து வரைக்கும் வருங்க. நல்லா ரோடு பேஸுங்க. கரெக்டாக அடுத்த வருஷம் இந்த லேண்டு வந்து ஒரு சென்ட் 3 லட்சம் ரூபாய்க்கு போகுங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 லட்சங்கிறது பெருசாக தெரியலாம். ஆனால் ஒரு வருஷம் போயிட்டா பாருங்க, அந்த மண்டபம் வந்து ரன்னிங் ஆகிட்டா இதோட விலையே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. 3 லட்சம் ரூபாய்க்கு ஒரு சென்ட் போயிருங்க. பாருங்க, இது வாங்கியிருக்கிறவங்க எல்லாமே கோயம்புத்தூர்காரர் தானுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. அந்த லொக்கேஷன் வந்து டாக்குமெண்ட்டில் வைக்கிறக்காக எடுக்கிறதுக்கு வந்துருக்குறாங்க. அதனால் வந்து இதில் லேண்ட் எதுவுமே கிடையாதுங்க. இது ஒன்று மட்டும்தான் உனக்கு வந்து லேண்ட் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.